Guys, இப்போ நம்ம பார்க்குறது தான் கார்கில் விஜய் திவாஸ், கார்கில் வார் மெமோரியலு. பார்த்துக்கோங்க மக்களே, ஆப்போசிட் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த இடம். கைஸ், இங்கே வந்துட்டோம், கார்கில் வார் மெமோரியல். கைஸ் பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா கேப்டன் கெசிங் சிஃபோன் கார் மெ கார்கில் மெமோரியலோட பிளேஸ் மக்களே. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன். இங்கே ஒரு ஜெட்டு நிறுத்தியிருக்காங்க, air force. Yeah yes guys, சூப்பராக இருக்குது இந்த இடம் பாருங்க மக்களே. ராஜேஷ் சிங் அதிகாரி, பத்மானந்த் ஆச்சாரியா. எஸ், பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது மக்களே இந்த இடம் பார்க்க. இங்கே பார்த்தீங்கன்னா இறந்தவங்க யார் யார் இங்கே இறந்துருக்காங்கன்னு சொல்லி வச்சுருக்காங்க பாருங்க. ஒவ்வொருத்தவங்க நேமும் இங்கே வச்சுருக்காங்க மக்களே. சார், இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இது வச்சுருக்காங்க மக்களே. Saravanan Major P Saravanan of twenty engineers who made the supreme sacrifice while serving the nation, who made சரியான குளிருங்க. இன்றைக்கி தான் மழையை விட்டுருக்கு, வந்துட்டோம். இதுதான் Kargil memorial place. Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம புதுக்கோட்டிலேருந்து லடாக் ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி என்னோட இருபத்தி எத்தனை நாள், இருபத்தி ஒரு நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் கஷ்டப்பட்டு நம்ம ட்ராவல் பண்ணி இதோட பத்தாவது ஸ்டேட்டு. இன்றைக்கி கூட நம்ம ட்ரிப்பை முடிக்கிறோம். ஏன்னா நம்ம லே வரையும் நோக்கி போயிட்டு இருந்தோம். ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு மழை வந்து மழையெல்லாம் இடிஞ்சு ரோட்டில் விழுந்து it road will be close பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டு நாள் நம்ம அங்கே ஹோட்டலில் ஸ்டே பண்ணோம் லே போகிறதுக்காக. நம்ம டெஸ்டினேஷன் லடாக் தான். நம்ம லடாக் நூற்றம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புண்ணிய பூமி, கார்கில் மெமோரியல் வார். இங்கே பார்த்தீங்கன்னா இத்தனை வீரர்கள் இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் கேப்டனோட பேர் தான். அது கீழே இருபது பேர் முப்பது பேர்லாம் இறந்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கார்கில் வாரை பற்றி. அந்த புண்ணிய இடத்துல தான் நின்றுட்டு இருக்கோம் நம்ம. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல நம்ம இந்த ட்ரிப்பை முடிக்கிறதுக்கு. நம்ம இந்த ட்ரிப்பை வந்து மேக் பண்ணதுக்கான முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், நம் நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக உயிர் கொடுத்த தியாகிகளுக்கும் நம்ம நம்மளோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அண்ட் நம்ம எல்லையில் நமக்காக தேசத்தில் பாதுகாத்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு இராணுவ வீரர்களுக்காகவும் தான் இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் நான் இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோம். வெற்றிகரமாக நம்ம முடிச்சிட்டோம் இந்த ட்ரிப்பை. அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. கேன்சர் ஃப்ரீ இந்தியாவாக வரணும் அண்ட் ட்ரக்ஸ் ஃப்ரீ இந்தியாவாக வரணும். இதுதான் என்னோடய ஆசை. இதுக்காக கண்டிப்பாக நான் இந்த ட்ரிப்பை கஷ்டப்பட்டு முடிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த ஸ்டேட் நம்மளால் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட சர்வே பண்ண முடியல. லடாக்கில் அவ்வளோ பனி மூட்டத்தில் மூச்சு விட கூட கஷ்டமாக இருக்குது. காலை கீழே வச்சோம் அப்படின்னா கைஸ் எனக்கு இந்த இடத்துல நிற்க ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பத்து நாள் பத்து நாள் இல்லை இருபத்தி ஒரு நாள் பத்து ஸ்டேட் கவர் பண்ணி நம்ம இந்திய மக்களோட நிறைய பாசமாக இருந்தாங்க, நிறைய லவ் கொடுத்தாங்க. நம்ம சோர்ந்து நிற்கிற இடத்துக்குலாம் நம்ம சாப்பாடு சாப்பாடு நிறைய பேர் கஷ்டமாக இருந்த நேரத்துலலாம் நிறைய பேர் உதவி பண்ணாங்க. அது மாதிரி நம்ம இந்தியா வந்து ரொம்ப சுதந்திரமான இன்னும் வல்லரசு நாடாகணும். இவ்வளோ பேர் நம்ம தியாகிகள் வந்து நமக்காக உயிர் கொடுத்து நமக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம நம்ம அதை நினை நினச்சிக்கிட்டு நம்ம நாடை வந்து வளர்கிறதுக்கு நம்ம இன்னும் பாடுபடணும். ரொம்ப பெருமையாக இருக்குது மக்களே, இந்த பத்து ஸ்டேட்டு முடிச்சு இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு. இதோட இந்த ட்ரிப்பை முடிச்சுக்கிறோம். நான் very proud to be Indian.
Very proud to be Indian.
நாங்கள் கண் கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நிற்கிறோன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. சப்போர்ட் பண்ண அனைத்து மக்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த ட்ரிப்பை முடிச்சுக்கிறோம். பாய். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
Jai Hind.
வீடுக்கு மாதிரியா கைஸ், இந்த இடத்துல இன்னொன்று சொல்ல ஆசைப்பட்றேன். நம்ம இந்த ட்ரிப்பில் நமக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஹெல்ப் பண்ண ஒவ்வொரு மக்களுக்கும், நம்ம இந்திய மக்களுக்கும் இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்க்கை நல்வாழ்த்துக்கள்.
நம்ம இந்தியா இந்தியனாக பிறந்த ஒவ்வொரு மக்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Army freedom fighters, army soldiers எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே.
நம்ம நிம்மதியாக தூங்குறோம், இந்த இடத்துலலாம் நிம்மதியாக வந்து சர்வே பண்ணுறோன்னா அதுக்கு காரணம் வந்து இந்தியன் ஆர்மி தான். எப்போவுமே தலை வணங்குவோம் இந்தியன் ஆர்மிக்காக.
கண்டிப்பாக ரொம்ப பெருமையாக இருக்குது இந்தியனாக பிறந்ததுக்கு. இந்த இடத்துல வந்து நின்னது ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி ஃபேஸ் பண்ணி நாங்கள் ஜெயிச்சிட்டோம். லடாக் வந்து பத்தாவது ஸ்டேட்டில் நாங்கள் வந்து இந்த கொடியை வந்து நான் நான் புதுக்கோட்டையிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கொடியை நான் இந்த இடத்துல நான் வச்சுட்டு போகலான்னு ஆசைப்பட்றேன்.
Very proud to be Indians.
Very proud. இந்த ஃப்ளாகை வந்து இங்கேயே நான் வச்சுட்டு போகலான்னு ஆசை.
Very proud to be. ஏ அந்த அவங்க பேரை மூடக்கூடாதுன்னே.
Start.
Hi.
Hi, how do you feel about this place?
English.
<laughs> Yeah, thank you so much.
Nice, very nice. Very nice. Yes.
Thank you. Bye.
Yes, yes. Love from Kashmir.
Bye. Yeah, bye.
Bye.
Bye. Start ஆயிடுச்சு.
ஹாய் காய்ஸ், வணக்கம். நம்ம வந்து புதுக்கோட்டை டு லடாக் ட்ரிப்பில் நம்ம வந்து இப்போ கார்கில் மெமோரியல் வாரில் வந்து நிற்கிறோம். ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. நான் இந்திய குடிமகளாக பிறக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. இவ்வளோ பேர் நம்மளை காப்பாற்றுறதுக்காகவும் நம்மளை காக்கிறதுக்காகவும் நம்மளோட குடிமை உரிமைக்காகவும் போராடிருக்காங்க. எந்த இடத்துலையும் இந்தியாவும் இந்தியனும்
Happy Independence Day.
Happy Independence Day all. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நம்மளோட ட்ரிப்பு இப்போயோட முடிய போகுது. புதுக்கோட்டை டு லடாக் ட்ரிப் இனிதே நிறைவடைகிறது. Happy to Jai Hind,
Jai Hind. Jai Hind.
Jai Hind, Jai Hind.
நம் சுதந்திர மூச்சு விட பாடுபட்ட ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இந்திய
நம்ம புதுக்கோட்டிலேருந்து எடுத்து வந்த கொடியை நம்ம இங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம் மக்களே. இங்கேயே வச்சாச்சு. Thank you for வாட்சிங். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பத்து ஸ்டேட்டு கம்ப்ளீட் பண்ணி இருபத்தி ஒரு நாள் எக்கச்சக்கமாக ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி எவ்வளோ பேர் மக்கள் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணாங்க இந்த ட்ரிப்பில். தெரியாத மக்கள் சாப்பாடு கொடுத்து காசு கொடுத்து நிறையா உதவி பண்ணாங்க.
எல்லாமே
ரொம்ப பெருமையாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது.
ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது.
முடிச்சுட்டு வந்த ட்ரிப்பை.
முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக.
Thank you so much மக்களே. ஆதரவு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் ரொம்ப நன்றி.
எங்கள் மேல் ஃபுல்லாக பாருங்க, ஒரே சவதியும் சேரும்.
ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வ வலிக்கு விட்டு வாரி விழுந்து இப்போ தான் எந்திரிச்சு வந்தோம்.
இப்போதான் கொஞ்சம் முன்னாடி விழுந்து எந்திரிச்சு வந்தோம். விழுந்து எந்திரிச்சோம், வாரி விழுந்து எந்திரிச்சோம்.
நல்ல வலிக்கு எந்த அடியும் படல.
கடவுள் புண்ணியத்தில்
கடவுள் புண்ணியத்தில் கிளம்பலாம் மக்களே.
இந்த பூவெல்லாம் காட்டி சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது இங்கே பார்க்க.
நம்ம ஊர் குண்டு செம்பருத்தி பூ.
ஆமாம், பந்து பூ. அப்பா வாங்க, இங்கே கொஞ்சம் இடம்லாம் இருக்குது, சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுவே நம்ம ட்ரிப்பு வந்து முடிவடைக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கைஸ் கைஸ் இந்த இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்போதைக்கு. இது இந்த இந்த மிஷின் கன்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்க, பனி ஃப்ரெஷ் பனி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க மக்களே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புதுக்கோட்டையிலேருந்து நம்ம இங்கே வந்து இந்த இடத்துல முடிக்கிறது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது கூட. சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மக்களே. Thank you for so much for ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க இந்த ட்ரிப்பில் நிறைய பேர் எல்லா ஸ்டேட்லேயும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க போகலாம்.
இதை தாண்டி அங்கிட்டு
இந்த இந்த சி ஒன் ஃபைவ் தேர்ட்டி எயிட்டுங்கிற இந்த ஏரோ ஏரோப்ளேட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க வாரில். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு மக்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது கார்கில் வரப்போ எனிமியை தாக்கிறதுக்கு அதை ரொம்ப பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இது வழியாக தான் உள்ளே போகிறதுன்னு நினைக்கிறேன். பாதை எங்கே இருக்குன்னு தெரில. ஓ, மேலே இந்த இப்போ இங்கே தான் ஏறுவாங்க. இதில் ஏறி போகிறது. இதில் யார் யார் போயிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. இதில் சூப்பராக இருக்குது மக்களே. கைஸ், பார்க்கவே சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளைட்டு. இந்த ஃப்ளைட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க மக்களே கார்கில் வரப்போ. அது வந்து மக்களோட பார்வைக்காக வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கார்கில் வாரில் யூஸ் பண்ணி இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. பாருங்கள், இந்த இடம் என்னமோ செஞ்சு வச்சுருக்காங்க. பாகிஸ்தான் ஃப்ளாகெல்லாம் இருக்குது. குப்புறக்கப்பட்டு பாகிஸ்தான் ஆர்மியை தலை இல்லாமல் வச்சுருக்காங்க மக்களே. என்னன்னு தெரில இந்த இடம். இந்த இடத்துல தான் பாகிஸ்தான் ஆர்மி இருந்திருக்கு போல். அதை பற்றி என்னமோ போட்டிருக்காங்க, அவங்க படித்து பார்க்கலாம். Bunker, Pakistani army field fortification this. இதுவும் இதுவும் ரெண்டும் இது பக்கத்தில் ஏதோ சங்கர்னு போட்டிருக்காங்க. என்னென்னு படித்து பார்த்துக்கோங்க மக்களே. இது வந்து பாகிஸ்தான் ஆர்மி அந்த இதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக கட்டினது டெம்பரவரியாக. நம்ம நம்ம எல்லைக்குள்ளே வந்து அவங்க கட்டினது இது ரெண்டும். இது பார்த்திங்கன்னா கேப்சர் பண்ணியிருக்காங்க அவங்கள்ட்ட இருந்து.
ஏன்டா தலை இல்லாம வச்சிருக்காங்க? மூஞ்சி போட்டா இல்லாம. நம்ம ஆர்மி தானே அது?
ஆஹா, அவங்க ஆர்மி.
அவங்க ஆர்மி ட்ரெஸ் இதேவா?
கைஸ், இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே பார்க்க. சுத் சுற்றிலும் மலை, நடுவில் நிலம் அமைஞ்சிருக்கு. கத்து பேசு. எப்படி ஃபீல் பண்ணுற?
ஜஸ்ட்.
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.